வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிற நாடு வந்து ஜிம்பாப்வே பற்றி. வாங்க வீடியோக்கள் போகலாம். ஜிம்பாப்வே நாடு உலகத்தின் மிக 61வது பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய நாடு. மக்கள் தொகை 1,67,00,000. ஜிம்பாப்வேயின் ஆட்சியாளர், ஜிம்பாப்வேயின் புரட்சியாளர் யார் என்றால் ராபர்ட் முகாபே. ஜிம்பாப்வேயில் டாலர் பயன்படுத்தப்படுகிறது கரன்சி. ஜிம்பாப்வேயில் மிகப்பெரிய மலை பார்த்தீங்கன்னா குருகுரு மவுண்டைன், நயாங்கனி மவுண்டைன் போன்றது. விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஜிம்பாப்வேயில் உள்ளது. ஜிம்பாப்வே டேம், கரிகா டேம். மிகப்பெரிய ஏரி பார்த்தீங்கன்னா ஏரியில் ஒன்று லேக் கரிகா. ரிவர் பார்த்தீங்கன்னா ஜாம்பசி ரிவர், விக்டோரியா நீர்வீழ்ச்சி போன்றது. உலகத்தின் அதிகமாக செங்காந்தல் மலர் உற்பத்தி செய்யும் நாடு ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே உலகின் ஒரு சாதனை செஞ்சுருக்காங்க. T20 போட்டியில் 20 ஓவருக்கு 344 ரன் 4 விக்கெட் எடுத்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண நாடு ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே முக்கியமான வீரர் Andy Flower, Grant Flower, Brandis, Tatenda Taibu போன்ற சிறப்பு வாய்ந்த பேர். சார்லஸ் கவன்ட்ரி 195 ரன் எடுத்து உலக சாதனை படைத்துள்ளார் 2011 ஆண்டு காலகட்டங்களில். ஜிம்பாப்வே இயற்கை வளம் கொண்ட நாடு. உலகத்தின் 12% உற்பத்தி செய்யும் நாடு, இயற்கை விவசாயத்தை உற்பத்தி செய்யும் நாடு ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேயில் sorghum, tobacco, maize, groundnut, paddy, groundnuts போன்ற அதிக உற்பத்தி செய்யும் நாடு ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேயில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் உள்ளது. ஜிம்பாப்வே வந்து இயற்கை சூழல் கொண்ட நாடு ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேயில் மிக அதிக எண்ணிக்கையில் வாழும் பழங்குடி மக்கள் ஷோனா பழங்குடி மக்கள். ஜிம்பாப்வே வந்து மிக சிறந்த செல்வ செழிப்பான நாடு விவசாயத்தில். ஜிம்பாப்வே ஆப்பிரிக்காவில் தெற்கு பகுதியில் உள்ளது. யார் யாருக்கு ஜிம்பாப்வே நாடு பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.